அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான வீடியோ எது தொடர்பாக அப்படின்னா, VILLAGE ASSISTANT கிராம உதவியாளர் 2025ஆம் ஆண்டு வெளியான அந்த பணியிடத்திற்கு நேர்காணல் எப்படி நடத்துகிறாங்க, அந்த நேர்காணலுக்கு முன்னாடி எவ்வளோ மதிப்பெண்கள் நமக்கு கிடைக்கும், அது மொத்த மதிப்பெண்கள் எத்தனை, நம்ம எவ்வளோ எடுத்தால் வேலை கிடைக்கும், அது தொடர்பான ஒரு டீட்டெயில்டு வீடியோ தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பித்த அனைவருக்குமே இந்த வீடியோ கொண்டு போய் சேருங்க. எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கொடுக்கக்கூடிய வீடியோ கிராமப்புறத்தில் இந்த வேலைக்காக விண்ணப்பித்த மாணவர்கள் அனைவருக்கும் செல்லும் வண்ணமும், ரெண்டாவது ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப புரிதலோடவும் இந்த வீடியோ நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த கிராம உதவியாளர் பணிக்கு தகுதி என்ன அப்படின்னா 10ஆம் வகுப்பு தான். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். 10ஆம் வகுப்பு மினிமம் எதிர்பார்ப்பாங்க. அதில் வெளியிட்ட அரசாணையில் என்ன தெளிவாக சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எழுதும் திறன், வாசிக்கும் திறன் ஆகியவை தமிழையும் ஆங்கிலத்தையும் சரளமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மிதிவண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்டாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது தொடர்பாக ஏற்கனவே நம்ம ப்ரீவியஸ் வீடியோ கொடுத்துருக்கோம். நம்மளோட சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. ஒரு சில மாவட்டங்களில் இந்த கிராம உதவியாளர் பணி விண்ணப்பித்து அதற்காக நேர்காணல் நடந்து முடிஞ்சிருக்கும். இன்னும் சில மாவட்டங்களில் நடக்காமல் இருக்குது. அதற்காக தான் இந்த வீடியோ. தேர்வு முறை செய்யும் மதிப்பெண்கள் எவ்வளோ அப்படின்னா, 100 மதிப்பெண்களுக்கு தான் உங்களுக்கு அந்த தேர்வை நடத்துவாங்க. என்ன சார் இன்டர்வியூ மட்டும் தானே சார் சொன்னாங்க, அது எப்படி சார் 100 மதிப்பெண்கள் கொடுப்பாங்க அப்படின்னா, அதற்காக தான் இந்த தெளிவான ஒரு வீடியோ கொடுக்குறோம். தேர்வு செய்யப்படும் மதிப்பெண்களுக்கு 100 மதிப்பெண்களுக்கு நம்ம ஒரு 85க்கு மேலே வாங்கியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிராம உதவியாளர் பணி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் இந்த கிராம உதவியாளருக்கு அப்ளிகேஷன்ஸ் கையில் எழுதியிருப்பீங்கல்ல, ஒரு ஹேண்ட் ரிட்டனாக ஒரு அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் கல்வி தகுதி 10ஆம் வகுப்புன்னு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா, புரியுதுங்களா? 10ஆம் வகுப்பு அப்படின்னு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 5 மதிப்பெண் தான் கொடுப்பாங்க. புரியுதுங்களா? நீங்கள் 10ஆம் வகுப்புக்கு மேலே ஒரு 12th ஒரு டிப்ளமோ கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு 7 மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு 10 மதிப்பெண் கொடுப்பாங்க. ஆக கல்வி தகுதிக்கென அவங்க இந்த 100 மார்க்கில் 10 மார்க் ஒதுக்கியிருக்காங்க.
புரியுதுங்களா? அப்போ கல்வி தகுதிக்கு அந்த 100ல் 10 மார்க்கு, அந்த 10 மார்க்கு யாருக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் யார் டிகிரி முடிச்சிருக்காங்க அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த 10 மதிப்பெண்கள் முழுமையாக கிடைக்கும். இல்லை சார், நான் அப்ளிகேஷன் ஃபுல் பண்ணும்போது 12th கொடுத்துருக்கேன், டிப்ளமோ கொடுத்துருக்கேன், ஐடிஐ கொடுத்துருக்கேன் அப்படின்னா உங்கள் கல்வி தகுதிக்கு 7 மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. இல்லை சார், நான் 10ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு 10க்கு 5 மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் கொடுத்த டீட்டெயிலின் அடிப்படையில் 10 மதிப்பெண்ணுக்கு நீங்கள் 5 வாங்குவீங்க, 7 வாங்குவீங்க, அல்லது முழுமையாக 10 வாங்கிடுவீங்க. இதான் 10 மார்க்கு. புரியுதுங்களா? அப்போ மீதி எத்தனை மார்க் இருக்குது? 90. அடுத்து வாகனம் ஓட்டும் திறன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக 10 மதிப்பெண் கொடுக்க போகிறாங்க. கல்வி தகுதிக்கு ஏற்கனவே 10 மார்க் கொடுத்துட்டாங்க. அடுத்து வாகனம் ஓட்டும் திறனுக்கு முழுமையாக 10 மதிப்பெண் கொடுப்பாங்க. அந்த முழுமையாக 10 மதிப்பெண் யாருக்கு கொடுப்பாங்கன்றதை தெளிவாக சொல்லிடுறேன். உங்களை நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறதுக்கு மொதல் ஸ்டேஜ் இருக்குல்ல, அதாவது நீங்கள் இப்போ ஒரு உங்களுக்கு வந்து வர 16ஆம் தேதி 18ஆம் தேதி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா 15ஆம் தேதி உங்களுக்கு இன்டர்வியூ வரக்கு சொல்லியிருந்தாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், காலையில் 9 மணிக்கு வர சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் அந்த சைக்கிள் ஓட்டுறதான் ஃபஸ்ட்டு, அதான் ப்ரொசீஜர். உங்கள் டாக்குமெண்டேஷன் வெரிஃபிகேஷன் முடித்த உடனே உங்களை சைக்கிள் தான் ஓட்ட சொல்லுவாங்க. அப்படி இல்லைனா சைக்கிள் ஓட்ட சொல்லிட்டு தான் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கு சைக்கிள் மட்டும் தான் ஓட்ட தெரியும்னு சொல்லி உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 5 மதிப்பெண்கள். இல்லை சார், நான் இருசக்கர வாகனம் ஓட்டுவோம், 2 வீலர் லைசன்ஸோடு வச்சுருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு 10க்கு 7 மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. இல்லை சார், நான் 4 வீலர் லைசன்ஸே வச்சுருக்கேன்னு சொல்லி நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா 10க்கு 10 முழுமையான மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. இதுவும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் கொடுக்க வேண்டிய அந்த அப்ளிகேஷன்ஸில் சைக்கிள் மட்டும் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 5 மதிப்பெண்கள். 2 வீலருக்கு லைசன்ஸோட வச்சுருக்கேன் சார் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான நீங்கள் லைசன்ஸோட டாக்குமெண்ட்டும் காட்டணும், அதுக்கு 7 மதிப்பெண்கள். 4 வீலர் லைசன்ஸ் வச்சுருக்கேன் சார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா 10 மதிப்பெண்கள். இதற்கு கண்டிப்பாக நீங்கள் 7 மார்க் 10 மார்க் வாங்கணும்னா கண்டிப்பாக டிரைவிங் லைசன்ஸ் ஒரிஜினலாக நீங்கள் என்ன செய்யணும், அவங்ககிட்ட காட்டணும். இல்லை சார், நான் சைக்கிள் மட்டும் ஓட்டுறேன்னா உங்களை சைக்கிளை ஒரு ரவுண்டு ஓட்ட சொல்லிவிட்டு அதுக்கு 5 மதிப்பெண்கள் முழுமையாக கொடுத்துருவாங்க. தெளிவாக புரியுதுங்களா? ஏற்கனவே 10 மதிப்பெண்கள் கல்வி தகுதிக்கு, அடுத்த 10 மதிப்பெண்கள் வாகனம் ஓட்டும் திறன். சைக்கிள் மட்டும் ஓட்ட தெரியும்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களை ஓட்ட சொல்லுவாங்க, அதுக்கு 5 மதிப்பெண்கள். 2 வீலர் லைசன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா 7 மதிப்பெண்கள், 4 வீலர் லைசன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா 10 மதிப்பெண்கள் முழுமையாக கொடுத்துருவாங்க. அப்போ இதில் டிகிரி கொடுத்தவங்களுக்கும் இந்த 4 சக்கர வாகனம் ஓட்ட தெரிஞ்சவங்களுக்கும் 10க்கு 10 மதிப்பெண் கொடுத்துருவாங்க. ஆக மொத்தம் அவங்க 20 மதிப்பெண்கள் வாங்கிடுவாங்க. எத்தனைக்கு? 100க்கு 20 மார்க் அந்த அப்ளிகேஷன்ஸ்லேயே அவங்க வாங்கிடுவாங்க. அடுத்து தேர்வு மையம். உங்களை நேர்காணல் பண்ணக்கூடிய அந்த தேர்வு மையம் எங்கே இருக்குன்னா அந்த தாலுகா ஆஃபீஸ், அந்த வட்டாட்சியர் அலுவலகத்தில் தான் நடைபெறும். 3 நபர்கள் உங்களை நேர்காணல் செய்வார்கள். அதை நான் தெளிவாக சொல்லிட்டேன். அந்த நேர்காணல் செய்யும்போது சான்றிதழ் சரிபார்ப்பு, நடப்பு நிகழ்வுகள் தொடர்பாக ஏகப்பட்ட கேள்விகள் கேட்பாங்க. அது எவ்வளோ மார்க் அப்படின்னா 15 மார்க்குக்கு கேட்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் ஒரு பயோடேட்டா மாதிரி உங்களை கொடுத்து எழுத சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா, அந்த பயோடேட்டா மாதிரி கொடுத்து எழுத சொல்லலை அப்படின்னா, ஒரு தமிழ் 2 பேரா 3 பேரா இருக்கிற ஒரு A4 ஷீட்டை கொடுத்து ஒரு கொஸ்டின் பேப்பரை கொடுத்து அதை அப்படியே காப்பி பண்ணி எழுத சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி ஒரு இங்கிலீஷில் இருக்கக்கூடிய, ஒரு ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய கட்டுரையை எடுத்து ஒரு A4 ஷீட்டில் எழுதி கொடுக்க சொல்லுவாங்க. நீங்கள் எழுதும்போது எவ்வித அடித்தல் திருத்தல் இல்லாமல் எழுதி கொடுக்கணும். புரியுதுங்களா? அது வாசித்தல் மற்றும் எழுதல் திறனுக்கு 40 மதிப்பெண்கள் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இன்டர்வியூக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போதே அந்த 40 மதிப்பெண்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வாங்கிடுவீங்க. ஏன் அப்படின்னா வாசித்தல் திறனுக்கு 10 மார்க், எழுதும் திறனுக்கு 30 மார்க். அப்போ நீங்கள் எழுதும்போது எவ்வித அடித்தல் திருத்தல் இன்றி நிறுத்தி நிதானம் எழுதினா உங்களுக்கு 40 மார்க் 40 கண்டிப்பாக கிடைக்கும். புரியுதுங்களா? வாசித்தலுக்கு 10, எழுதும் திறனுக்கு 10, இது எழுதும் திறனுக்கு 30. அதில் தமிழ் ஆங்கிலத்தில் 2 எழுதுனீங்கன்னா உங்களுக்கு 40க்கு 40 கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் இன்னையிலேருந்து என்ன ப்ராக்டிஸ் பண்ணணும்னா நியூஸ் பேப்பர் டெய்லி வாசிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த நியூஸ் பேப்பர் தமிழும் இங்கிலீஷும் வாசிக்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு சரளமாக வார்த்தைகள் வந்து விழ தொடங்கிடும். புரியுதுங்களா? இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் வேலை வாங்கிடலாம். 1000 பேர் 1000 விதமாக சொல்லலாம், இந்த வேலை உங்களுக்கு கிடைக்காது அப்படி இப்படின்னு. முயற்சியை தொடர்ந்து பண்ணுங்கள், கண்டிப்பாக இறைவன் கை கொடுப்பார். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், வாசித்தல் திறன் அதுக்கு வந்து 10 மதிப்பெண்ணும் எழுதுதலுக்கு 30 மதிப்பெண்ணும் கொடுத்துருப்பாங்க. அப்போ நீங்கள் வாசிக்கும்போது தமிழும் ஆங்கிலத்திலையும் நிறுத்தி நிதானமாக வாசிக்கணும். எங்கே கமா போட்டிருக்காங்களோ அங்கே நிறுத்தி நிதானமாக வாசிக்கணும். எங்கே முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்களோ அங்கே கரெக்டாக முடிச்சிடணும். இது கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு 3 பேரா 2 பேராக்கு மேலே தான் அந்த தமிழ் மற்றும் ஆங்கில செய்திகள் அடங்கியிருக்கும். அதை வாசிக்கவும் சொல்லுவாங்க, அதை ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்கவும் சொல்லுவாங்க. எழுதும்போது எவ்வித அவசரமும் இல்லாமல் பொறுமையாக எழுதணும். எதுக்கு அப்படின்னா இது வந்து ஒரு கடைநிலை வேலை. அதாவது என்னென்னா கிராமத்தில் நடக்கக்கூடிய ஒரு அன்றாட நிகழ்வை நீங்கள் கிராம நிர்வாக அலுவலருக்கு தெரிவிக்க போகிறீங்க. அதாவது விஓக்கு நீங்கள் தெரிவிக்க போகிறீங்க. அதனால் உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக தான் இந்த வாசித்தல் திறன் மற்றும் எழுதும் திறன். புரியுதுங்களா? இதான் ரொம்ப முக்கியம் இதில். அதாவது கிராமத்தில் இருக்க பதிவேடுகளையும் அதில் இருக்க விஷயத்தையும் நீங்கள் எழுத்துப்பூர்வமாகவும் வாசிச்சும் கரெக்டாக சொல்லிடுவீங்களா அப்படின்னு உங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த 40 மார்க்கு. அப்போ வாசித்தலுக்கு 10 மார்க்கு, எழுதுறதுக்கு 30 மார்க்கு, இது ரெண்டும் சேர்த்து மொத்தம் 40 மார்க்கு. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா தினசரி நாளிதழ்களோ அல்லது தமிழ்நாடு பாடப்புத்தகம் டெக்ஸ்ட் புக்கோ நீங்கள் எடுத்து என்ன செய்யுங்க, படிச்சுட்ருங்க. சும்மா ஒரு டெய்லி ஒரு அரை மணி நேரம் உட்காந்து தமிழ் இங்கிலீஷ் வாட்சி பார்த்தீங்கனாலே அங்கே சரளமாக வந்துடும். தெளிவாக சொல்லிட்டேன், எழுதும் திறன் கூட சமாளிச்சிடலாம். வாசிக்கும் திறன் எவ்வித தங்கும் தடையின்றி நிதானமாக வாசிக்கணும். ரொம்ப மெதுவாகவும் வாசிக்கக்கூடாது, ரொம்ப வேகமாகவும் வாசிக்கக்கூடாது. ரொம்ப வேகமாக வாசிக்கும்போது நமக்கு ஒரு சில பிழைகள் தப்பாக வந்துடும். புரியுதுங்களா?
அடுத்து நீங்கள் இந்த அப்ளிகேஷன்ஸை கொடுக்கும்போது எந்த கிராமத்துக்கு நீங்கள் விஓ அசிஸ்டண்ட்டாக அப்ளை பண்ணீங்களோ அதே கிராமத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு 25 மதிப்பெண்ணுக்கு 25 மதிப்பெண் கொடுத்துருவாங்க. அதே தாலுகா தான், நான் தான் அந்த கிராமம்ல அதுக்கு பக்கத்து கிராமம், ஆனால் அந்த கிராமத்தில் வேக்கண்ட் இருக்குது, நான் வேறு கிராமத்தை சார்ந்தவன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா 25க்கு 20 மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஒரே தாலுகா தான், ஆனால் வெவ்வேறு கிராமத்தில் வேக்கண்ட் இருக்கும். இப்போ நம்ம கிராமத்தில் வேக்கண்ட் இருக்கும், அதுக்கு பக்கத்தில் வேக்கண்ட் இருக்கும். ஆனால் நம்ம அந்த கிராமத்தை சார்ந்தவங்களா இல்லை அப்படின்னா அதுக்கு 25க்கு 20 மதிப்பெண் கொடுப்பாங்க. நீங்கள் அதே கிராமத்தை சார்ந்தவர், ஆனால் அங்கே தலையாரி வேக்கண்ட் இருக்குது, நீங்கள் அதுக்கு தான் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அந்த 25க்கு 25 மதிப்பெண்கள் உங்களுக்கு முழுமையாக கொடுத்துருவாங்க. சொல்கிறது தெளிவாக புரியுதா? தெளிவாக இன்னொருட சொல்லிடுறேன். நீங்கள் அப்ளை பண்ணும்போது நீங்கள் எந்த கிராமத்துக்காக இந்த அப்ளிகேஷன்ஸை கொடுக்குறீங்களோ அதே கிராமத்தை சார்ந்த நபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து 25க்கு 25 மதிப்பெண்கள் கொடுத்துருவாங்க. நான் அதே கிராமம் இல்லை சார், ஆனால் ஒரே தாலுகா ஒரே வட்டம் அப்படின்னா அதுக்கு 25க்கு 20 மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. அங்கே 5 மார்க் குறையும் அதே கிராமத்தை சேர்ந்தவங்களுக்கும் மற்றவங்களுக்கும். தெளிவாக புரியுதா? அடுத்து நேர்காணல் வந்து உங்களுக்கு மீதி இருக்க 15 மதிப்பெண்கள் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். 3 நபர்கள் உங்களை நேர்காணல் செய்வாங்க. நல்லா கவனித்து பார்த்துக்கோங்க. கிராம உதவியாளர் பணிகள் தொடர்பாக கேட்பாங்க, கிராமத்தில் நடக்கும் நிர்வாகம் பற்றி கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கிராம நிர்வாகத்தை செயல்படுத்தும் பதிவேடுகள் 1 முதல் 24 வரைக்கும் பதிவேடு இருக்குது பாருங்கள். 1 முதல் 24 பதிவேடு, அந்த 24 பதிவேடையும் கேட்பாங்க. அடங்கல்னா என்ன, சிட்டானா என்ன, ஈஸினா என்ன, எல்லா கொஸ்டின்ஸும் கேட்பாங்க. இதுக்கு எல்லாமே நீங்கள் ப்ரிப்பேர் ஆகி தான் போகணும். அது மட்டும் இல்லாமல் வருவாய்த்துறை அமைச்சர் யார், அந்த மாவட்ட கலெக்டர் யார், எல்லா டீட்டெயிலும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அந்த நீங்கள் எந்த கிராமத்துக்கு விண்ணப்பிச்சிங்களோ அந்த கிராமத்தோட பாப்புலேஷன்ஸ், மக்கள் தொகை, ஆண்கள் எத்தனை பெண்கள் எத்தனைன்னு தோராயமாவது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போகணும் கண்டிப்பாக. புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் நடப்பு நிகழ்வுகள் கண்டிப்பாக நீங்கள் படிச்சுட்டு போயிருங்க. இப்போ புயல் ஏற்பட்டிருக்கு, அந்த புயல் யார் பேர் வச்சான்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரஷ்ய அதிபர் இந்தியாவுக்கு வந்திருக்காங்க, இது எத்தனாவது முறை, எத்தனாவது தங்கியிருந்தாங்க, என்னென்ன ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன, இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி ஒரு 5 நாள் 6 நாள் இருக்க கரண்ட் அஃபேர்ஸை தெளிவாக பார்த்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப உதவும். கிராம உதவியாளர் தொடர்பாக அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். கிராம உதவியாளர் பணிக்கு விண்ணப்பித்த அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க. திருப்பி சொல்கிறேன், 100 மதிப்பெண்ணுக்கு உங்கள் அப்ளிகேஷன்ஸ்லேயே நீங்கள் 70 மார்க்குக்கு மேலே வாங்கிடலாம். புரியுதுங்களா? மினிமம் வாசிக்கும் திறன், எழுதும் திறன், வாகனம் ஓட்டும் திறன், கல்வி தகுதி, இதை வச்சே நீங்கள் மார்க் வாங்கிடலாம். நேர்காணல் வந்து வெறும் 15 மதிப்பெண்ணுக்கு தான், புரிஞ்சுக்கோங்க. மீதி 85க்கு 70 மார்க் மேலே ஈஸியாக வாங்கிடலாம். புரியுதுங்களா? ஏன்னா நீங்கள் கொடுக்க வேண்டிய அப்ளிகேஷன்ஸை வச்சு தான் அவ்வளோ மார்க் கொடுப்பாங்க. நன்றி.